Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி என்ற உடனே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது சின்ன குழந்தைகளுக்கு அதுவும் மிகவும் பிடித்தமான ஒன்று மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் தான். ஏன் மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் வழிபட வேண்டும் என்று பலருக்கும் பல நாள் சந்தேகம் உள்ளன. மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி வழிபட்டு பின் நாம் என்ன செய்கின்றோம்? ஆற்றிலோ குளங்களிலோ அல்லது கிணற்றிலோ ஏதோ ஒரு நீர்நிலைகளில் விட்டு விடுகின்றோம். அதுதான் நம் மண்ணால் ஆன உருவம் கடைசியில் நீரால் தான் அழிய வேண்டும் என்ற ஒரு தாத்பரியத்தை உணர்த்தவே மண்ணாக எம்பெருமான் விநாயகர் பெருமான் வீட்டுக்கு எழுந்தருளி நம் வழிபாட்டை எல்லாம் ஏற்று அருள் புரிந்து பின்பு அங்கு ஆற்றங்கரையிலோ நீர்நிலைகளிலோ அல்லது கடற்கரையிலோ ஏதோ ஒரு நீர்நிலைகளில் சென்று அடைகிறார். ஒரு மண்ணால் செய்யப்பட்ட உருவம் கண்டிப்பாக நீரால் தான் அழியும் என்ற ஒரு தாத்பரியத்தை உணர்த்தவே, ஏனென்றால் அண்டங்கள் முழுவதும் தன் வயிற்றுக்குள் அடக்கி வைத்திருப்பவர் விநாயகப் பெருமான். எனவே அனைத்து அண்டங்களையும் தன்னுள் அடக்கம், அதில் மண்ணும் அடக்கம் என்பதை விளக்கவே அதுவும் மிகவும் எளிமையான தெய்வம் யார் என்றால் விநாயகப் பெருமான் மட்டும்தான். ஏனென்றால் மஞ்சளில், சாணத்தில், மண்ணில் மற்றும் எந்த வகையிலும் விநாயகர் பெருமானை நினைத்து வைத்தால் கண்டிப்பாக விநாயகர் பெருமான் எழுந்தருளி பிரதட்சணமாக அருள் புரிவார். எந்த ஒரு மற்ற தெய்வங்களுக்கு என்றால் பெரிய மிகவும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு விதம் இருக்கிறது. ஆனால் விநாயகர் பெருமானுக்கு ஒரு சிறு அருகம்பில் எருக்க மலர், அதுவும் இல்லை என்றால் மனம் போதும். சிறு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு.